மற்றவங்க போட்டி போட பயப்படுவாங்க, நான் போடுவேன். மக்களுக்கு அருகில் சென்று சொல்லிக்கிட்டே இருக்கணும், நம்ம அரசியலை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஆர்கே நகரில் நீங்கள் எங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வாக்கு, அப்போ திருவாரூரில் மறுபடியும் போட்டி, அப்போ நம்ம பின்னடையாமல் போய்கிட்டே இருக்கும்போது தான் நீங்கள் வளர முடியும். வளருகிற ஒரு பெரிய அரசியல் இயக்கம் வந்து தேர்தலை விட்டு வெளியில் நிற்கிறதுங்கிறது சரியாக இருக்காது. வெற்றி தோல்விங்கிறது தீர்மானிக்க வேண்டியது என் மக்கள். நான் வேணும்னா போட்டோம், இல்லைன்னா விட்டோம், அவ்வளோதானே. எனக்கு என்ன இருக்குது, சட்டையை பிடிச்சி அடிக்க போகிறேன்னா ஏன் சட்டசபைக்குள்ள போகல seeman? ஒருத்தனை என்னை கேட்க மாட்டான். சட்டமன்றம் பாராளுமன்றத்தில் பேசுறத விட மக்கள் மன்றத்தில் நம்ம பேச வேண்டியது நிறைய இருக்குது. அதனால இது ஒரு வாய்ப்பு, இது ஒரு வாய்ப்பு, அதை பயன்படுத்துகிறோம். இது வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்ட ஒரு விளையாட்டு.
ஒரு சிற்பி பெரும் பாறையை உடைக்கிறான், உடைக்கிறான், கொத்துறான், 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 கொத்தி கொண்டே இருக்கான். 10,000 முறைகள் கொத்துகிறான். அந்த கல்லில் சிறு பிளவு கூட வரல, சின்ன கீறல் கூட விடல. நம்பிக்கையோடு கொத்து கொண்டிருக்கிறான். அதுல என்ன வரும், எப்படி உருவாகும் என்பது தெரியாமல் 10,000 முறை தொடர்ச்சியாக கொத்தி கொண்டிருக்கிறானே, அதுதான் சாதனைக்கு தேவையான ஒன்று. மூங்கில் இருக்கிறதே, அது சாதாரணமாக 5 மாடி உயரத்திற்கு வளரும். ஆனால் விழுந்த உடனேயே, பூமியில் விழுந்த உடனேயே விதை முளைப்பதில்லை. என் உடன் பிறந்தார்களே, முளைப்பதில்லை, பல ஆண்டுகளாகும். அதிலும் குறிப்பாக சீன மூங்கில் 5 ஆண்டுகளாகும். 5 ஆண்டுகள் அது முளைப்பதற்கு. ஒரு விவசாயி தன் தோட்டத்திலே மூங்கில் விதையில விதைச்சிட்டான், அது முளைக்கவே இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக சோர்வின்றி ஓராண்டு இல்லை, ஈராண்டு இல்லை, 4 ஆண்டு இல்லை, 5 ஆண்டு இல்லை, 9 ஆண்டுகள் ஊத்துறான். 9 ஆண்டுகள், 9 ஆண்டுகள் ஊத்துறான். ஒரு நாள், ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு வந்து அந்த வயலை பார்த்தே இருக்கான், முளைக்கல, ஆனால் தண்ணி ஊத்திட்டே இருக்கான். 9வது ஆண்டு ஒரு நாள் வரும்போது அவனுக்கு பதிவாம மகத்துல மலர்ச்சி, எல்லா மூங்கிலும் முளைச்சிருச்சு. எப்படி இருக்கு பாருங்க. 5 ஆண்டுகள் 9 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளுது மூங்கில் முளைச்சு வர்றதுக்கு. குறிப்பாக சீன மூங்கில் 5 ஆண்டுகள். ஆனால் 5 வாரத்தில் 50 அடி உயரத்திற்கு வளர்ந்துருது. 5 வாரம்தான். ஆனால் முளைப்பதற்கு 5 ஆண்டுகள் எடுத்துக்கொண்ட அந்த மூங்கில் 5 வாரத்தில் 50 அடி உயரத்திற்கு வளர்ந்து விடுகிறது. என்ன சொல்ல வராம, 5 வாரத்தில் 50 அடி உயரத்திற்கு வளர்கிற அந்த வலிமையை, அந்த உறுதியை இந்த வேர் மண்ணுக்குள்ளேயே தயாரித்துக் கொண்டிருக்குதுங்கிறான். அவ்வளவு உறுதியான வேரை 5 ஆண்டுகள் தயாரித்துக் கொண்டிருக்குங்கிறான். அதைத்தான் naamtamilarkatchi பிள்ளைகள் இவ்வளவு காலமும் நாங்கள் உறுதியாக நிற்பதற்கு, உயர்ந்து நிற்பதற்கு வலிமையான வேர்களை இவ்வளவு காலம் தயாரித்துக் கொண்டிருந்தோம். இப்போது முளைக்க தொடங்கி இருக்கிறோம். இனி எங்கள் உயரம் விண்ணை தொடும்.
அந்த தொடர்ச்சியா ஒருத்தன் 9 ஆண்டுகள் தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தான்ல, வேற யாரும் இல்ல, இவன் தான். இவன் தான் ஊத்திக்கிட்டே இருப்பேன், முளைக்கும். ஒரு ஆளா ஊத்துனேன், இப்ப லட்சக்கணக்கா சேர்ந்து ஊத்துறோம். அது புரியுதா? இப்ப பாதி பேருக்கு பேச நேரம் கொடுக்கல. அவன் கோச்சுக்க மாட்டான், எனக்கு தெரியும், தெரியும் அவனுக்கு, அவனுக்கு தெரியும். நல்ல உணவு கொடுக்க முடியல அண்ணனால, தங்க வைக்க முடியல, சும்மா பொட்டல்ல சார பாய விரிச்சு கேட்டுட்டு இருந்தேன், பிள்ளை எப்படி படுத்துருக்காங்க, ஒரு கொட்டையை போட்டு படுக்க முடியுது. வரும் இரு, கோட்டையை பிடி.